போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக பார்ப்போமே. பிப்ரவரி மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதம். இந்த மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். நாம் ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம், இந்த கோள்களினுடைய நகர்தல்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கோள்சார பலனை சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு நல்ல மாதத்தினுடைய துவக்கத்தில் ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல தைரியமும் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. வேலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தொழிலில் ஒரு நல்ல முயற்சி, தொழில் சார்ந்த முயற்சியில் நல்ல அனுகூலம். நீங்கள் எடுத்த முயற்சிகள் வந்து இந்த மாதத்தில் கொஞ்சம் அனுகூலமாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இளைய சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள் எல்லாம் உண்டு. ஆதாயம் லாபம் உண்டு இளைய சகோதரரால். தொழிலில் ஒரு மேன்மை ஏற்படும், உயர்ந்த செல்வாக்கு ஏற்படும். பப்ளிக்கில் உங்களுடைய செல்வாக்கு கூடக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய துவக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக சிறிது சிறிது முதலீடுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலம். சின்ன முதலீடு வச்சுருக்கோம், என்னுடைய முதலீடு பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான சில முதலீடுகள்லாம் செய்யலாம் இந்த மாதத்தில். கடன் சுமைகள் எல்லாம் குறைச்சிக்கலாம். நமக்கு இந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கு கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள்லாம் இருந்திருந்தால் கூட இந்த பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் கடன் சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலையாக அமையுது. நமக்கு எங்கேயாவது வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கோம், வட்டி கட்டுறோம், கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மன உளைச்சல்கள்லாம் இருந்தது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க விருச்சிக ராசி நண்பர்கள். சிறிது இந்த கடன் சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்தில் குறைச்சிக்கலாம். அதற்கான சூழ்நிலை அற்புதமாக அமையுது. இருந்தாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக வேணும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சற்று காலங்களாகவே தேக ஆரோக்கியத்தில் சிறப்பில்லை, மனக்குழப்பங்களோடலாம் இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பயணிக்கக்கூடிய வாகனத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாகனத்தில் பயணம் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும் விருச்சிக ராசி நண்பர்கள். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குழந்தைங்களை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்குங்க. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். கொஞ்சம் ஒரு காரியங்கள்லாம் அலைச்சல், நான் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, நிலையாக ஒரு விஷயத்தில் இருக்க முடியல, இப்படியெல்லாம் நினச்சவங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தில் கல்வியில் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது கல்வியில். காதல் சார்ந்த விஷயத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத ஒரு பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. காதலிக்கக்கூடிய வயசில் இருக்கிறவங்களாம் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இப்படி ஒவ்வொரு மாதத்தில் பல விஷயங்கள் நடக்குது. ஒரு கிரகநிலைகளை மட்டும் வைத்து ஆய்வு செய்து பலன் சொல்வதற்கு இல்லை. அப்போ எல்லா கிரகங்களுடைய இந்த கோள்களுடைய சாரத்தையும் கணக்கிட்டு தான் பலன் நிர்ணயம் செய்கிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இப்போ இல்லை, எப்பொழுதுமே இறை வழிபாடும் தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். கிரக நிலைகளை கொண்டு மட்டும் ஒரு விஷயத்தை சொல்லலை. இறை வழிபாடும் தியானமும் ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் ஏற்படுத்தும். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் முருகன் கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு அந்த சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்காவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து அந்த தீபம் விடுவாங்க இல்லையா, கோவில் தீபம் எங்காவது ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு தானே இருக்கும். அதை கொஞ்சம் கண்ணு சிமிட்டாமல் உத்து கவனித்து மட்டும் பழகுங்க. ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். அற்புதமான வளர்ச்சியும் மாற்றமும் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். இறை வழிபாட்டோடு சிறிது நேரம் ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் தியானம் பயிற்சி செய்யுங்க. இந்த தியானம் ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தும். இதை நீங்களாகவே உணர முடியும். சரி, இன்னும் பல காணொளிகளை இன்னும் பல விளக்கங்களோடு நாம் பேசுவோம். இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.